ஹாய், வணக்கம். நான் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. இன்றைக்கி நம்ம ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்க்கலாம். நேற்று எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்பாங்க. அந்த விநாயகர் சதுர்த்தி எதனால் கொண்டாடப்படுறாங்க, விநாயகர் யார் அப்படின்ற ஒரு தகவல் எனக்கு தெரிஞ்சது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். விநாயகர் எப்படி உருவானார் அப்படின்ற ஒரு ஸ்டோரி இருக்குது. அதாவது பார்வதி தேவி வந்து நீராட போகும்போது யாரும் உள்ளே வராத பார்த்துக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஃபஸ்ட்டு நந்தி கடவுளை காவலுக்கு விட்டுட்டு போகிறாங்க. அது அந்த இடத்துக்கு அவர் நந்தி பகவான் காவலுக்கு நிற்கிறார். அப்போ சிவபெருமான் உள்ளே வர்றாரு. நான் பார்வதி பார்க்கணுன்னு. இல்லை, பார்வதி தேவி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, யாரையும் வர வேணான்னு சொன்னாங்க. கடவுள் நீயே நான் படைச்சவங்க தான், நீ என்னையா தடுக்கிற, அவள் என்னுடைய மனைவின்னு சொல்லிட்டு இவர் வந்து அவர்கிட்ட கேட்க, அவர் பேச்சு கேட்க உள்ளே போயிட்டார். இதனால் பார்வதி தேவி கோபம் ஆயிடுறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, பார்வதி தேவி சொல்கிறாங்க சிவபெருமான்கிட்ட, நான் வச்சுருந்த காவலாளி நீங்கள் எப்படி இப்படி சொல்லிட்டு வரலான்னு கேட்டதும் கோவப்பட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்களே ஒரு பிள்ளை ஒரு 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 குழந்தையை உருவாக்குறாங்க. மஞ்சள் குங்குமம் மஞ்சள் எடுத்து நல்லா செஞ்சு ஒரு உருவத்தை உருவாக்குறாங்க. அப்போ உருவத்தை உருவாக்குனா கணபதின்ற ஒரு அழகான ஒரு உருவத்தை உருவாக்கி அவருக்கு உயிர் கொடுத்து பிள்ளையாக வச்சுட்டாங்க. அந்த பிள்ளையை வந்து கணபதின்னு பேர் வச்சு இவங்க வந்து கணபதியை காவலாக விட்டுட்டு மறுநாள் மறுபடியும் குளிக்கிறதுக்காக காவலுக்கு விட்டுட்டு போகிறாங்க. கணபதி காவலுக்கு இந்த மறுநாள் இது நடக்குது. கோவத்தில் அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணுறாங்க. அப்போ மறுநாள் சிவன் வராரு. அப்போ வந்து கணபதி சொல்கிறாரு, பார்வதி தேவி குளிச்சுக்கிட்டு இருக்காங்க, நான் அவரால் உருவாக்கின பிள்ளை, யாரையுமே நான் யாரையும் உள்ள அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. அப்போ சிவபெருமான் கோபம் பண்ணிட்டு சூலத்தால் கணபதியோடைய கழுத்தை வெட்டி துண்டு பண்ணிடுறார். அப்போ கோபம் அடைஞ்சு, ஏன் என் பிள்ளைய வந்து நான் உருவாக்கின அழகான பிள்ளையை கொன்னுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி தேவி ஈசனை பார்த்து கோவப்பட்டதும் உலகமே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அங்கே இருக்கிற சிவபெருமான் அவங்கள எல்லாரும் அவங்கள சாந்தப்படுத்துறதுக்காக அங்கே இருக்கிற கணங்கள்னால் அவருடைய உதவியாளர்களை அனுப்பி காட்டுக்குள்ளே போங்க வட திசை நோக்கி, அங்கே எந்த ஒரு உயிரினம் முதல்ல ஒரு ஜீவன் இருக்கோ அந்த உயிரினத்தை கொன்று அந்த தலையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சிவன் அனுப்புகிறாராம். அவங்க போனவங்க முதல்ல பார்த்தது யானையை பார்த்துட்டு அந்த யானை கழுத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அந்த வெட்டுப்பட்டு போன அந்த கணபதிக்கு வந்து விநாயகருடைய கழுத்து, அதாவது யானையோடைய கழுத்தை தலையை வச்சு உயிர் கொடுக்குறாங்க. அப்போ என்ன ஆகிடுது, யானை முகத்தோட ஒரு பிள்ளை உருவாகிறார். இப்போ முதற் பிள்ளைன்னு சொல்லிட்டு ஈசன் அப்போ வந்து பார்வதி கேட்குறாங்க, ஏன் என் பிள்ளைக்கு வந்து இப்படி யானை முகத்தை வச்சிங்க அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை கஜமுக அசுரன் ஒருத்தவன் இருக்கான், அவனை கொல்றதுக்காக தான் இவனுடைய படைப்பு. ஆணும் பெண்ணும் இல்லாமல் ஒரு ஒரு புதிய உருவமாக அவனை கொல்றது தான் விதி, அதனால நாம் இப்படி பண்ணுறோம். ஆனால் இவர் வந்து இதுக்கப்புறம் வந்து எல்லாரும் கும்பிடுற முதற்கண் கடவுளாக இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரத்து கொடுத்துட்றாங்க. நாளடைவில் என்ன ஆகிடுது, இது அப்படியே போய்கிட்டு இருக்கு. இப்போ அந்த ஆண்டு முடிஞ்சு ஒரு 16ஆம் நூற்றாண்டில் என்ன பண்ணுறாங்க, சத்ரபதி சிவாஜின்னு இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து நல்லா பிரபலமாக கொண்டாடுறாரு. கொண்டாடிட்டு அது வந்து எல்லா மக்கள் வந்து எல்லாரும் கொண்டாடணும்னு சொல்லிட்டு இது பெரு விமர்சையாக பண்ணுறாங்க. அப்புறம் அவர் காலத்துக்கு அப்புறம் பாலகங்காதர திலகர் இருக்கார் இல்லையா, அவரும் வந்து இந்த விநாயகர் சதுர்த்தி வந்து ஒரு சில நாட்டில் எல்லா நம்ம மாநிலத்தில் வந்து கொண்டாடி விமர்சையாக பண்ணுறாங்க. இது படைச்சிட்டு இந்த நல்லா ஒரு மண்டபம் கட்டி நல்லா ஒரு 3 நாள் வச்சு இந்த படைச்சிட்டு மறுநாள் நீர்நிலையில் எடுத்துமே 3வது நாள் கரைக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த 3வது நாள் என்ன விஷயத்தை கரைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மக்களுடைய மனசில் இருக்கிற தேய எண்ணம், கெட்ட எண்ணங்கள், சில கெடுதல் இந்த மாதிரி நினைக்கிறவங்களோட எண்ணங்கள் எல்லாமே நீர்நிலையில் கரைவது போல், விநாயகர் சிலை கரைவது போல் அது கரைஞ்சிடணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விஷயமா இதில் கருதப்படுது. மறுபடியும் வேற ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நான் அது வரைக்கும் உங்கள் மக்கள் பசுமை இயக்கம் பாலாஜி. நன்றி, வணக்கம்.